ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. வேல்மாறல் வேல்மாறல் அப்படிங்கிறது கை மீது பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான அரும் மருந்துங்க. அதிவேகமாக பலனை கொடுக்கக்கூடியது. அதாவது எந்த ஒரு வழிபாட்டுக்கும் இல்லாத ஒரு அற்புதமான சக்தி இந்த வேல்மாறலுக்கு இருக்குது. அதாவது இந்த வேல்மாறலை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு எவர் ஒருவர் பாராயணம் செய்கிறாரோ அவர் வாழ்வில் அற்புதமான அதிசயங்களை காண முடியும். வேல்மாறலை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நல்ல முறையில் நம்ம பாராயணம் செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வேண்டுதலுக்காக இதை பாராயணம் செய்தோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக கை மீது பலனாக கிடைக்குங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கலியுகத்தில் மனநோய் உடல் நோய் எதுவும் இல்லாமல் ஆனந்தமாக சுபிட்சமாக வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த வேல்மாறலை ஒரு முறையாவது தினம்தோறும் சொல்லணும். தினம்தோறும் வேல்மாறலை பதினாறு அடிகளையும் நம்மளால் சொல்ல முடியல அப்படின்னாலும் ஒரு அடியைவாவது முருகப்பெருமான் முன்னாடி நின்று சொல்லி வழிபாடு செய்கிறப்ப சிறந்த பலனை பெற முடியும். நம்ம வாழ்வு சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்ல முறையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம எத்தனையோ கஷ்டங்களை பெறுகிறோம், எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், தினம்தோறும் ஓட்டமாக ஓடிட்டு இருக்கோம். இத்தனை ஓட்டத்துக்கும் நடுவில் நம்மளுடைய பிரச்சனைகள் சரியாகலை, நம்மளுடைய துன்பங்கள் நீங்கலை அப்படின்னா நம்ம கர்மா எங்கேயோ சுற்றிக்கிட்டே இருக்குன்னு தாங்க அர்த்தம். இந்த கர்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வேல்மாறலை தினமும் ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்க. அதாவது வேல்மாறலுக்கு நவதோஷங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இருக்குங்க. நம்மை பிடித்துள்ள வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. என்ன கர்மா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னா மகா மந்திரம் அப்படின்னா இந்த வேல்மாறல் தான். வேல்மாறலை நம்பிக்கையோடு பயபக்தியோடு நம்ம நல்ல முறையில் சொல்கிறப்ப நிச்சயமாக அதற்கான பலனை நம்ம கை மீது பெற முடியுங்க. அதாவது உடனுக்கு உடன் தேர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான மகா மந்திரம். வேல் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு அன்னை ஆதிபராசக்தி அருளியது. அன்னை ஆதி பராசக்தியின் சொரூபமாக விளங்கக்கூடிய வேலை நம்ம வழிபாடு செய்கிறப்ப வேல் வழிபாடு அப்படிங்கிறது சிறந்த வழிபாடு. இந்த வேலையை நம்ம வழிபாடு செய்கிறப்ப வேலன் எப்பொழுதும் நம்ம கூடவே இருப்பாருங்க. சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக விளங்கக்கூடிய முருகப்பெருமானின் நாமங்களை தினமும் ஒரு முறை சொல்கிறப்ப நம் துன்பங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குங்க.
வேல்மாறலை இதற்காக தான் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய என்ன குறையாக இருந்தாலும் சரி, அந்த குறை நீங்கணும், அந்த பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு மனதார முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வேல்மாறலை பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா கை மீது பலன் கிடைக்குங்க. தினமும் ஒரு அடி பாராயணம் செஞ்சீங்கன்னா போதும். தினம்தோறும் ஒரு அடியை நீங்கள் இன்னைக்கு ஒரு அடி, நாளைக்கு ஒரு அடி அப்படின்னு தினமும் ஒவ்வொரு பகுதியாக நீங்கள் பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதும். முருகனின் அருளை நாம் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. வேல்மாறலை நம்ம பாராயணம் பண்ணுறப்ப முதலில் நம்ம சொல்ல வேண்டியது வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. மூன்று முறை இந்த அடியை சொல்லணுங்க. அதன் பின்பு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த அடியை இரண்டு முறை சொல்லணும். தருக்கி நமன் முறுக்கவரிஞ்செருக்கும் மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இரு கலருக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் என்கிற இந்த அடியை நான்கு முறை சொல்லணும். அதாவது முதலில் இரண்டு முறையும் அதன் பின்பு கடைசியில் இரண்டு முறையும் சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை என்ற அடியை மூன்று முறை சொல்லணுங்க. தினம்தோறும் ஒவ்வொரு அடியாக பாராயணம் செய்தாலே போதுங்க. சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய வேல்மாறலை நம்ம முழுமையாக பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். நமக்கு நேரம் இருக்குது அப்படின்னா பதினாறு அடிகளையும் உட்கார்ந்து நல்ல முறையில் பாராயணம் செய்யலாம். நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க தினம்தோறும் ஒரு அடியை பாராயணம் செய்தாலே போதுங்க. இன்றைக்கி நம்ம மூன்றாவது அடியை பார்த்துருக்கோம். நாளைக்கு நான்காவது அடி பார்க்கலாம்.